பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாருங்கள், நாங்கள் இதுவரைக்கும் வந்து நாங்கள் பார்த்தது வந்து ஃபத்ஹா பெற்ற ஒரு எழுத்துக்கள். அந்த முதலாவது அந்த 29 எழுத்துக்கள் ஓடருக்கு பார்த்தோம். அதுக்கு பிறகு அந்த எழுத்துக்கள் மாறி மாறி அந்த ஒரு எழுத்தில் அந்த ஃபத்ஹா வர போக்கில் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தோம். இப்போ இந்த பாடத்தில் நாங்கள் பார்க்குறது 52ஆம் பக்கம் ஃபத்ஹா பெற்ற எழுத்துக்களின் பயிற்சி. ஃபத்ஹா பெற்ற எழுத்துக்களுடைய பயிற்சி, அதாவது இரண்டு எழுத்துக்கள், இரண்டு எழுத்துக்களில். அதே போல் அடுத்து நாங்கள் 53ஆம் பக்கத்தில் பார்ப்போம், மூன்று எழுத்துக்களில் இந்த ஃபத்ஹா வந்தால் எப்படி சொல்கிறது என்றதை தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இந்த பாடங்களில் பார்க்க போகிறோம். பாருங்கள், ப ஃப அ ஃப அ, இந்த ஃப தனித்தனியாக வரக்கூடிய இந்த ரெண்டு எழுத்து சேர்ந்து வரக்குள்ள இப்படி வருது. அதே போல் பாருங்கள், லா அ ல அ தனித்தனியாக வருது, சேர்ந்து வரக்குள்ள இந்த மாதிரி வருது. அதே போல் ல க ல க. அப்போ இதை நாங்கள் என்ன செய்ய, இந்த அடிப்படையில் நாங்கள் இதை உச்சரித்து பழகிட்டோம்னா சரி, நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃப அ ஃப அ, ல அ ல அ, ல க ல க, ப ர ப ர, ய த ய த, அ த அ த, ஜ த ஜ த, ம ந ம ந, ஷ க ஷ க, ந ப ந ப, அ ஹ அ ஹ, அ ப அ ப, ஜ அ ஜ அ, ப ச ப ச, ஹ க ஹ க, க அ க அ, ஃப ர ஃப ர, ந ஃப ந ஃப, ஹ ஜ ஹ ஜ, அ ர அ ர, வ ல வ ல, த ர த ர, அ ஃப அ ஃப, ர ஃப ர ஃப, ப த ப த. அடுத்து பாருங்க, ச ப ச ப, ம ஃப ம ஃப, ஹ ஃப ஹ ஃப, ஹ ம ஹ ம, ஹ த ஹ த. அடுத்த பந்தி, ஹ ஃப ஹ ஃப, அ ல அ ல, ஹ ப ஹ ப, க ப க ப, ர ஹ ர ஹ, த ப த ப, ல த ல த, ர ச ர ச, ஹ ர ஹ ர, ஹ ச ஹ ச, ஃப ம ஃபம, ல த லத, ச ஹ சஹ, ஷ த ஷத, ல ப லப. அப்போ இந்த அடிப்படையில் இந்த ரெண்டு எழுத்துக்களுடைய பாடத்தை நாங்கள் இப்படி எழுத்துக்கூட்டி நாங்கள் சொல்லி பழகிட்டோம்னா சரி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.